ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Info Institute of Engineering. So இது ஒரு கோயட் காலேஜ் அண்ட் 2007 எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. அப்ரூவ்ட் பை AICTE, affiliation பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் 30 acres of sprawling campus கொடுத்துட்ருக்காங்க. ஒரு அட்ராக்டிவ் என்விரான்மெண்ட் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் spacious and well furnished class rooms and எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா வைஃபை ஃபெசிலிட்டி. மோரோவர் பார்த்தீங்கன்னா laboratory facility for each department and research center, industry interactions, transportation, hostel facility for boys and girls, intensive trainings by IIM graduates and banking facility, cafeteria, scholarship schemes இருக்குது. அது போக sports and games, value added courses, எக்ஸலண்ட்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தபடி என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. யூஜி ப்ரோக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் BE Computer Science and Engineering, Electronics and Communication Engineering, Electrical and Electronics Engineering, Mechanical Engineering, பிடெக்கில் information technology. So எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க யூஜி ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்க டிகிரிஸ். பிஜி ப்ரோக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் ME Computer Science and Engineering, VLSI Design and Management கோர்ஸில் MBA degree வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க பிஜி டிகிரிஸில் ஆஃபர் பண்ணிட்டு இருக்க டிகிரிஸ். ஸோ இவங்களோட ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு மெம்பர்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்கிற காலகட்டத்திலேயே more trainings like employable professional training and industry interaction, spoken English classes, personality development classes and entrepreneurship training சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா விதமான கோச்சிங்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்கிற காலகட்டத்திலேயே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் HCL, HDFC, Hexaware, Global Edge, Greenfield, Mindtree, HP, IDBI Bank, Microsoft, Aspire Systems, Jasmine Infotech, Tech Solve, Matrimony.com, InfoView, Infosys, Birlasoft and L&T இன்ஃபோடெக்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ இவங்களோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100% தான் இருக்குது. ஸோ இது ஒரு கோயட் காலேஜ், கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. யாருக்காவது இந்த இன்ஃபோ இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங்கில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.